ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நேபாள்லேருந்து வந்து நிறையா நாள் ஆயிடுச்சு. இங்கே வந்து ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப ஹீட்டு, சம்மர் சீசன் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. உள்ளே வந்து உட்காரவே முடியல ஃப்ரெண்ட்ஸ், அப்படி வேர்க்குது. ஸோ இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, ரம்ஜான் ஃபெஸ்டிவல் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நோன்பு வந்து ஸ்டார்ட் பண்ண பண்ணிட்டாங்க. ஸோ எங்கள் வீட்டுக்கிட்ட வந்து மஸ்ஜித் இருக்குது. ஸோ வருஷம் வருஷம் நாங்கள் வந்து மஸ்ஜித்தில் போய் கஞ்சி வாங்கி குடிப்போம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இன்றைக்கும் அதே தான் பண்ண போ பண்ண போகிறோம். ஸோ என்கிட்ட வந்து சின்ன வாளி தான் இருக்குது. வாளி சொல்லுவீங்களா, பக்கெட் சொல்லுவீங்களா, இது பேர் என்னன்னு தெரில ஃப்ரெண்ட்ஸ். தூக்கு தூக்கு சொல்லுவீங்களா, என்ன சொல்லுவீங்க? கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு வந்து ஞாபகம் இருந்துச்சு, இப்போ மறந்து போயிட்டேன். ஸோ இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் என்கிட்ட இருக்குது. பெரிய பாத்திரம் வந்து இல்லை. இது வந்து எப்போ வாங்கினேன்னா, என்னோடய ஃபஸ்ட்டு பேபி பிறக்கும் போது ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆயிருந்தேன்ல ஃப்ரெண்ட்ஸ், டெலிவரி அப்போ. அப்போ வந்து டீ, காஃபி, அதுக்கப்புறம் ஜூஸு, இளநீ எல்லாம் இதில் தான் போட்டு கொண்டு வந்தாங்க எனக்கு. மெயினாக வந்து ப்ரெக்னன்சி டெலிவரிக்காக தான் இந்த இது வாங்கியிருந்தோம். ஸோ இது வந்து எப்பயாவது தான் ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் யூஸ் பண்ணுவோம். தயிர், பால் அந்த மாதிரி ஆற்றும்போது ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு வந்து இது யூஸ் பண்ணுவோம். ஸோ இவ்வளோ சின்னோண்டு பாத்திரம் தான் இருக்குது. இதில் தான் இன்றைக்கி கஞ்சி வாங்கி குடிக்க போகிறோம். ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா like, comment, share and subscribe பண்ணுங்கள். ரிஷப்பும் போகிறேன்னு சொல்லிட்டு ஒரே அடம் பிடிக்கிறான். ஸோ ரெண்டு பேரும் போக போக போகிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோ பார்க்கலாம்.
मङ्गलं मङ्गलं गणेशं मङ्गलं मङ्गलं।
ஃப்ரெண்ட்ஸ், ரிஷப் வந்து சீக்கிரமாக போகலாம் டேடி சுற்றி பார்க்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரே அடம் பிடிக்கிறான். போங்க. டெய்லி வந்து ஃப்ரெண்ட்ஸ் ஒரு டைம் வந்து ரிஷப் வந்து சுற்றி கா சுற்றி பார்க்க கூப்பிட்டு போகணும். அப்போ தான் அவனுக்கு வந்து பிடிக்கும்.
Bye bye.
Bye bye. இது எல்லாமே ஃப்ரெண்ட்ஸ் துணி காய போட்டோம், துவைச்சி. Three time friends, three time வந்து தொன் துணி வந்து துவைச்சி போட்டோம். அவ்வளோ துணி நேபாள்லேருந்து கொண்டு வந்தது, அதுக்கப்புறம் இங்கே வந்து இருந்தது எல்லாமே துணி துவைச்சி போட்டோம். இங்கே பாருங்கள், இதெல்லாம் நேபாள் கொண்டு போனோம். இவரோட ஷர்ட் ஷர்ட்டு, இந்த இந்த குர்த்தி எல்லாமே. எங்கள் ஊரில் மஸ்ஜித் வந்து எங்கே இருக்குன்னா நேராக போகணும் ஃப்ரெண்ட்ஸ். அங்கே தெரியுதுல்ல தெரியுதுல்ல ஃப்ரெண்ட்ஸ் மஸ்ஜித்து. ஸோ கிட்ட தான், இந்த ரோடு கிராஸ் பண்ணோன்னா கிட்ட தான். பாருங்கள் போகிறாரு.
இந்த சைடு வந்து ஃப்ரெண்ட்ஸ் ஒரு ரோடு இருக்குது, மெயின் ரோடு. இது வந்து ராம்நாடு ராமேஸ்வரம் போகிற ரோடு. நேராக ரோடு இருக்குது, அது வந்து தூத்துக்குடி போகிற ரோடு. அப்புறம் இந்த பக்கம் ஒரு ரோடு இருக்குது, அது வந்து அருப்புக்கோட்டை போகிற ரோடு. ஸோ நடுவில் இருக்கோம் நாங்கள். குட்டியூண்டு ரோடு தான் இது ஃப்ரெண்ட்ஸ். இப்போல்லாம் சம்மர் சீசன் ஸ்டார்ட் ஆச்சு. மத்தியானம் வந்து உள்ளே உட்காரவே முடியல ஃப்ரெண்ட்ஸ், அப்படி வெக்க. ஸோ சம்மர் சீசன் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இனிமேட்டுக்கு டேஸ்லாம் எப்படி ஸ்பெண்ட் பண்ணணும்னு தெரில. நேபாளில் வந்து நம் ரொம்ப குளிராக இருந்துச்சு. இனிமேட்டுக்கு அங்கேயும் வந்து டே பை டே வந்து சம்மர் சீசன் அங்கேயும் ஸ்டார்ட் ஆகிடும். இப்போ போயிருக்காங்க, வந்துடுவாங்க உடனே. கிட்ட தான் இருக்குது மஸ்ஜித்து. வந்த உடனே வீடியோ பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ வந்து ஜஸ்ட்டு ஃபோர் ஓ கிளாக் தான் ஆகுது. ஃபைவ் ஓ கிளாக் மேலே தான் வர சொன்னாங்களாம். அதனால் வந்து வெறும் பக்கெட் மட்டும் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க ரெண்டு பேரும். நீங்கள் வந்து நோம்பு கஞ்சி குடிச்சிருக்கீங்களா இல்லையான்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து சின்ன பிள்ளையிலேருந்தே குடிச்சிருக்கேன், எனக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். நானே வந்து மஸ்ஜித்து போய் வாங்கி வீட்டுக்கு வந்து குடிப்போம் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப பிடிக்கும் எனக்கு. சின்ன பிள்ளையிலேருந்தே எனக்கு நோம்பு கஞ்சினா ரொம்ப பிடிக்கும். ஸோ அவர் வந்து கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் போயிட்டு வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லலாம். இப்போ வந்து ரிஷப் தூங்கிட்டான் ஃப்ரெண்ட்ஸ். அழுதுகிட்டே இருந்தான், இப்போ வந்து தூங்கிட்டான். கொஞ்ச நேரத்தில் அவனும் ஏந்திரிச்சிருவான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ போகிறாங்க, கஞ்சி வாங்க போகிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த கொடுமையை கேளுங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு முன்னாடி பார்த்த வீடியோ வந்து ஃப்ரெண்ட்ஸ், ஸ்டார்டிங்கில் ரம்ஜான் ஸ்டார்டிங்கில் நோம்பப்போ வந்து போயிட்டு கஞ்சி வாங்கிட்டு வாங்கன்னு சொன்னேன். போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு போனார். அதுக்கப்புறம் அஞ்சு மணி போல் வாங்கன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் திரும்ப வீட்டுக்கு வந்துட்டார். அதுக்கப்புறம் சுத்தமாக போகவே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து ரம்ஜான் முடிய போகுது, நோம்பு வந்து முடிய போகுது. இன்றைக்கி தான் ஃப்ரெண்ட்ஸ் போய் வாங்கிட்டு வராரு, வாங்கிட்டு வர போயிருக்காரு. ஸோ வாங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம். நான் வந்து ஃப்ரெண்ட்ஸ் சின்ன பிள்ளையிலேருந்தே நான் வந்து கஞ்சி வந்து குடிச்சிருக்கேன், எனக்கு ரொம்ப பிடிக்கும். நாங்கள் வந்து குட்டி குட்டி பிள்ளையா இருக்கும்போது ஸ்கூல் முடிஞ்சு நோம்பப்போ வந்து எங்கள் வீட்டு பக்கத்தில் தான் ஃப்ரெண்ட்ஸ் பள்ளிவாசல் இருக்கும். ஸோ நோம்பப்போ போயிட்டு பெரிய பெரிய வாளி கொண்டு போயிட்டு, வாளி சொல்லுவீங்களா என்ன சொல்லுவீங்க, பக்கெட், அந்த மாதிரி கொண்டு போயிட்டு கஞ்சி ஃபுல்லாக வாங்கிட்டு வருவோம். வீட்டில் குடிப்போம், அப்பா அம்மா நான் எல்லாருமே குடிப்போம். ரொம்ப பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு கஞ்சின்னா ரொம்ப பிடிக்கும். ஓகே, இப்போ ரெண்டு பேரும் போயிருக்காங்க. ரிஷப் வந்து இப்போ தான் ஃப்ரெண்ட்ஸ் உடம்பு குளிக்க வச்சேன். அவ்வளோ வெயில் ஃப்ரெண்ட்ஸ், ஹாட் வாட்டர் கூட இல்லை, சில் கூல் வாட்டர்லேயே குளிக்க வச்சாச்சு. அதுக்கப்புறம் பவுடர்லாம் போட்டு மேக்கப் பண்ணி விட்டுட்டு ரெண்டு பேரும் போயிருக்காங்க. ஸோ இப்போ வந்து ஃப்ரெண்ட்ஸ் சம்மர் சீசன் ஸ்டார்ட் ஆகிடுச்சு இல்லையா, அதனால் வந்து ஏர் கூலர் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். இன்றைக்கி தான் ஃப்ரெண்ட்ஸ் ஃபஸ்ட்டாக நாங்கள் வந்து யூஸ் பண்ணோம். நல்லா காற்று வருது. தண்ணி இன்றைக்கி தான் ஃபில் பண்ணோம். தண்ணி சுத்தமாக இல்லை இதுக்கு முன்னாடி. இன்றைக்கி தான் ஃபில் பண்ணி ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இது வந்து ஃப்ரெண்ட்ஸ் இனிமேட்டுக்கு சம்மர் ஸ்டார்ட் ஆகிடுச்சு இல்லையா ஃப்ரெண்ட்ஸ். இனிமேட்டுக்கு வந்து கூலர் அண்டு மேலே இருக்க ஃபேன் ரெண்டுமே யூஸ் பண்ணணும். Morning ten eleven o'clock வரைக்கும் மேலே இருக்க ஃபேன் ஓட போகுது. அதுக்கப்புறம் கூலர் ஓட போகுது. ஏன்னா அதுக்கப்புறம் வந்து மேலே இருக்க ஃபேன் போட்டாலும் சூடாக காற்று வரும் இல்லையா, அதனால் வந்து லெவன் ஓ கிளாக் மேலே வந்து இந்த ஃபேன் யூஸ் பண்ண போகிறோம். அப்படி தான் இந்த சம்மர் வந்து ஓட்டணும் ஃப்ரெண்ட்ஸ். ரிசர்வ் வந்து இன்றைக்கி ஜாலியாக தூங்கினோம். இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டாக நாங்கள் யூஸ் பண்ணியிருக்கோம். வெயில் அப்படி சு செம்ம வெயில் ஃப்ரெண்ட்ஸ், உள்ளே உட்காரவே முடியல. அதனால் வந்து ஏர் கூலர் வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. நல்லாயிருக்கு. பழைய வீடியோஸ் பார்த்துருக்கவங்களுக்கு தெரியும், நான் வந்து இந்த ஏர் கூலர் வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணேன் ஃப்ரெண்ட்ஸ். முதல்ல வாங்கினது வந்து ஒன் மந்த்துக்குள்ளேயே வந்து ரிப்பேர் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் அதே கொடுத்துட்டு திரும்ப இன்னொன்று வாங்கினோம். இதுதான் வாங்கினோம். இது வந்து பஜாஜ். நல்லா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இன்றைக்கி ஆஃப்டர்நூன் ஃபுல்லாக இதுதான் ஓட்டணும். இப்போ தான் ஆஃப் பண்ணியிருக்கோம். ஏன்னா இப்போ வந்து கிளைமேட் கொஞ்சம் கூல் ஆகிடுச்சு இல்லையா, அதனால் வந்து இப்போ ஆஃப் பண்ணியிருக்கோம். இனிமேட்டுக்கு மேலே இருக்க ஃபேன் தான் இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் ஓட்ட போகிறோம். இதுவும் வந்து தூசியில் ஃபுல்லாக அந்த ஃபேன் வந்து ஓடாமல் இருந்துச்சு, மெதுவாக காற்று வந்துட்டு இருந்துச்சு. இது வந்து இது பண்ணோம், தூசிலாம் இது பண்ணோம், வாஷ் பண்ணோம், ஈரத்துணி வச்சு நல்லா வாஷ் பண்ணோம். இப்போ தான் இப்போ வந்து கொஞ்சம் காற்று வருது இந்த ஃபேன். ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் வீட்டில் வந்து நீங்கள் ஏர் கூலர் யூஸ் பண்ணுறீங்களா, இல்லை ஏசி யூஸ் பண்ணுறீங்களா, இல்லை மேலே இருக்க சீலிங் ஃபேன் யூஸ் பண்ணுறீங்களான்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கஞ்சி வந்து விட்டது. செம்ம ஹீட்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் கஞ்சி. எப்படி தான் குடிக்கணும்னு தெரில, ஹீட்டாக இருக்குது. இங்கே பாருங்கள் எப்படி கொடுத்துருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், கஞ்சி வந்து விட்டது. ஆனால் ரொம்ப சூடாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், ஊற்றும் போது எல்லாமே ஓ ரொம்ப கூட்டமாக ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு வந்து கஞ்சி இல்லை, இது வந்து பாயாசம், ஜவ்வரிசி பாயாசம். சூப்பர் சூப்பர், எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ் ஜவ்வரிசி பாயாசம். ஜவ்வரிசி அண்ட் சேமியா நினைக்கிறேன். பாயாசம் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு. கஞ்சி கிடையாது, இது பாயாசம். சரி குடிங்கப்பா. ஃப்ரெண்ட்ஸ், கஞ்சி அதுக்கப்புறம் பாயாசம் ரெண்டுமே இருந்துச்சான். இவர் வந்து பாயா பாயாசம் வாங்கிட்டு வந்தாராம். பாருங்க என்ன நக்கு நக்குறாருன்னு. நல்லா இருக்கா? ஆமா, பாயாசம் நல்லா தான் இருக்கும். ஏலக்காய், பாதாம், முந்திரிலாம் போட்டு சூப்பராக பண்ணியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். குடிச்சு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இருக்கு.
ம்.
கொஞ்சம் मिठो कम हो।
இனிப்பு இனிப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது. கொஞ்சம் கம்மியாக தான் சாப்பிடணும் இனிப்பு. அதிகமாகலாம் என்னால் சாப்பிடவே முடியாது ஃப்ரெண்ட்ஸ். இனிப்பு கரெக்டாக இருந்தால் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். பார்த்தீங்களா, கஞ்சி பாயாசம் ரெண்டுமே இருந்துச்சா. இவர் வந்து பாயாசம் வாங்கிட்டு வந்தார், வந்துட்டார். நாளைக்கு போகிறீங்களா திரும்ப? ம் கஞ்சி கஞ்சி குடிக்கணும்னு ஆசையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இவர் வந்து பாயாசம் வாங்கிட்டு வந்துட்டார். இது வந்து பாயாசம்.
भीड़ लास्ट है क्या?
ம் செம்ம கூட்டமா ஃப்ரெண்ட்ஸ். ஏன் இவ்வளோண்டு வாளி கொண்டு வந்த அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஏன் இவ்வளோண்டு வாளி கொண்டு வந்த, பெரிய பாத்திரம் இல்லையா அப்படின்னு கேட்டாங்களாம். இவரு எனக்கு தமிழ் தெரியாதுன்னு சொல்லிட்டு வந்துட்டாராம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கஞ்சி ஐ மீன் பாயசம் குடிச்சாச்சு. கஞ்சி வாங்கிட்டு வர சொன்னால் பாயசம் வாங்கிட்டு வந்துட்டாரு. பாயசம் க கஞ்சி இருந்துச்சா, ஆனால் பாயசம் வாங்கிட்டு வந்தேன்னு சொன்னார். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. நீங்கள் இந்த தடவை நோம்பு கஞ்சி குடிச்சிங்களா இல்லையான்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் vlogல கண்டிப்பாக மீட் பண்ணுறேன். இந்த vlog பிடிச்சிருந்துச்சுன்னா like, comment, share and subscribe பண்ணுங்கள். Bye friends.